போராட்டமும் இருக்குது. நண்பனுக்கான ஒரு நல்ல ஒரு இதுவும் கொடுத்துருக்காப்புல. சரியான மெசேஜ் தலைவர் கொடுத்தது. படம் 1000 கோடி கன்ஃபார்ம், 1000 கோடி கன்ஃபார்ம் அடிச்சிருச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் மனைவிக்கு இன்னைக்கு திருமண நாள். தலைவருடைய படத்துக்கு வந்து நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணியிருக்கோம். தலைவர் ஹாப்பி பர்த்டே தலைவா, அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே தலைவா. 1000 கோடி கன்ஃபார்ம், 1000 கோடி கன்ஃபார்ம். வாழ்க தலைவர், வளர்க ரஜினிகாந்த்.
படம் சூப்பரா இருக்கு. I love you Rajinikanth.
படம் சூப்பர், படம் super super, சூப்பரா சூப்பர்,
Super sir, super sir,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Super super.
தன்னோட வாழ்க்கையில் கூலியை ஆரம்பித்து அதே கூலி அந்த திரைப்படத்தில் நடித்து லோகேஷ் கனகராஜ் கூலின்ற ஒரு கேரக்டர் ரஜினிக்காக உருவாக்குறாரு பாருங்க. அதுக்காகவே லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா என் தலைவன் 1000 கேரக்டர் பண்ணாலும் கூலின்ற கேரக்டரில் தான் கடைசி வரைக்கும் சொல்லிருக்காரு. கூலிக்கு ஒன்று ஆச்சுன்னா முதல்ல வந்து நிற்பேன்னு சொன்னார். இந்த அரசியல்வாதி ஏமாத்துற தொண்டை மாதிரி கிடையாது. கூலிக்கு என்னைக்குமே என் தலைவன் கூடவே இருப்பார், கடைசி வரைக்கும் இருப்பார்.
1981ல வந்த கூலி தீ படத்தில் 1981ல ஜனவரி 26ஆம் தேதி வந்த தீ படத்தில் கூலியா நடிச்சதுக்கப்புறம் அதே கூலியா இளமை மாறாம அப்படியே நடிச்சிருக்காரு. பட்டையை கிளப்பியிருக்காரு. ரிப்பீட் ஆடியன்ஸ் வந்துகிட்டே இருப்பாங்க. தூள் பறக்குது.
கூலி மாசு தலைவர் தலைவர் தாங்க. படம் பயங்கரமா இருக்கு. ஆனா அதே ஃபேமிலி படம் தாங்க. படமே படம் ஃபேமிலி படம். தலைவர் ரஜினி, தலைவர்
தலைவர் தலைவர் தான். படம் மாசா இருக்கு. சீன் பை சீன் பை எந்திரிக்க விடாம இடவுலே வேணாங்கிற அளவுக்கு படம் படுத்திருக்காங்க. தரமா பண்ணிருக்காரு. Mass mass mass.
எல்லாரும் படம் உண்மையிலே நல்லா இருக்கு. எல்லாரும் வந்து பாருங்க, சூப்பரா இருக்கு, பார்க்கலாம். லோகேஷுக்கு இந்த படம் பெருமை. கைதி, விக்ரம் இந்த படம்லாம் நடிச்சப்ப தமிழ்நாடு கேரளாக்கு மட்டும் தான் தெரிஞ்சு லோகேஷ் யாருன்ட்டு. இப்போ தலைவர் நடிக்கவும் ஓவரால் இந்தியாவுக்கே தெரிஞ்சு போச்சு இவர் பெஸ்ட் டைரக்டர்ன்ட்டு. படம் பாருங்க.
கால்குடியை மறக்காத பச்சை குழந்தை தலைவா, திரையுலக திராவிடமே நாங்கள் உள்ள உறைவிடமே, நாங்கள் படிக்கும் கீதை ஒன் கால் தடமே, பசியார பார்ப்பது பகவான் படமே.
அக்கா மாஸ் பயங்கரமா இருக்கு. மாஸ்
வேற லெவல்.
Once more, once more, once more.
10 cup 10 fire confirm தான். சொன்னதில் எதுவுமே மிஸ் ஆகலை. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட இருக்குது. ஸ்டில் இன் அந்த கூஸ் பம்ப்ஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் தலைவரோட ஒரு அந்த ஆக்ஷன், கம்ப்ளீட் ஆக்ஷன், சின்ன சின்ன அந்த emotions, love, care, support, family எல்லாமே இருக்குது. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. First day first show miss பண்ணது, மிஸ் பண்ணாமல் பார்த்தது நல்லா இருந்துச்சு. 10 கப்பு 10 ஃபயரு நம்மளோட தான். அடிச்சு தூள் கிளம்புறோம். ஈக்குவலாக எல்லாருமே ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒருத்தரோட ரோலை கூட டீம் மோட்டிவேட் பண்ணலை. எல்லாருமே தலைவரோட சேர்ந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. எவ்ரி திங் நல்லா இருக்கு. ஊர் கூடி இழுத்தா தேர் வருன்ற மாதிரி டேரக்டர், மியூசிக்ஸ், ஆக்ஷன்ஸ், வில்லன் எல்லாருமே அவங்களோட ரோலை ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. பக்கா பக்கா ஆக்ஷன் சீன்ஸ்,
ஏ சர்டிபிகேட் வந்து தேவையே கிடையாது இந்த படத்துக்கு. அவ்வளோ கொடூரம்லாம் கிடையாது. யூ சர்டிபிகேட்டே கொடுத்துருக்கலாம். படம் சூப்பராக இருக்கு. குழந்தைகளோட தாராளமாக படம் பார்க்கலாம்.
கம்ப்ளீட் பக்கா ஃபேமிலி மூவி தான்.
பக்கா ஃபேமிலி மூவி தான்.
நீங்க இன்னும் கருத்துக்கள் கேட்கறத விட்டுட்டு ஒரு டிக்கெட்டை கிழிச்சிட்டு உள்ள போங்க பாஸ். நீங்க பார்த்துட்டு ஒரு ரிவ்யூ பண்ணுங்க. எவ்வளவு நாளைக்கு தான் எங்களோட ரிவ்யூவே கேட்பீங்க. அப்புறம் நாங்க தலைவரோட ஃபேன் ரிவ்யூ இப்படிதான் சொல்லுவேன்னு சொல்லுவீங்க. நீங்க ஒரு டிக்கெட்டை டேர் பண்ணுங்க, பார்த்துட்டு நீங்க உங்க ரிவ்யூவை ஜென்யூனா எழுதுங்க. உண்மையாவே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்கு. Thank you, thanks to all.
தலைவரோட 50வது பொன்விழா ஆண்டு இது. 50 வருஷம் ஆச்சு தலைவர் வந்து. நம்ம வருஷம் சர்டிஃபிகேட் அந்த படத்தை காமிச்சார் தலைவர். 50 வருஷம் உழைப்பு பூரா காமிச்சார். ஃபேமிலி பார்க்கலாங்க. ஏ சர்டிஃபிகேட் கொடுத்த அளவுக்கு அந்த அளவுக்கு படம் ஒன்றும் இதெல்லாம் படம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேமிலி தான். தலைவர் சூப்பராக இருக்கார். தலைவர் எனர்ஜி செம்ம ஒன்று பேசணும்.
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
தலைவர் வந்து இன்னும் ஃபுல் எனர்ஜியாக இருக்கார் இந்த படத்தில். செம்மையாக இருக்குது படம், சொல்லவே வேணாம்.
தலைவர் அன்னைக்கு மாசு தான்.
படம் பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. எங்களால் ஸ்க்ரீனில் வந்து வர முடியல வெளியே. போங்க போங்க, நம்ம பற்றி விட்டாங்க. படம் முடிஞ்சதும் இன்னும் அந்த திருப்பி போக போகிறோம் எல்லா பேரும். திருப்பி இன்னொரு ஷோவும் போவோம், திருப்பி சாயங்காலம் ஷோவும் போவோம், திருப்பி செகண்ட் ஷோவும் போவோம். ஒரு 4 நாள் எங்களுக்கு லீவு தான். 4 நாள் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். வாழ்க தலைவர்.
பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆமாம்,
விக்ரமா அதை விட தாண்டிருச்சு, ஜெயிலரும் தாண்டிருச்சு. தலைவருக்கு ரெக்கார்டு பிரேக்கர் கலாநிதி மாறன் சொன்னது உண்மையாகி போச்சு இந்த படத்தில்.
தலைவரோட 50வது ஆண்டு விழான்னு சொல்லியிருக்காங்கல்ல, சொன்னதில் ஸ்டேஜில் தலைவர் என்ன சொன்னார்? லோகேஷ் வந்து கமலோட ஃபேனுன்னு. ஆனால் முழுக்க முழுக்க லோகேஷ் பண்ணியிருக்க ரஜினி ஃபேன் படம் எடுத்திருக்காரு. ஸ்டார்டிங்லேருந்து முடிகிற வரைக்கும் ரஜினி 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 தலைவர் மட்டும்தான். படம் அந்த அளவில் இருக்குது. ஏ சர்டிஃபிகேட் சொல்கிற அளவுக்கு இதில் ஒன்றுமே இல்லை. சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருமே பார்க்கலாம். படம் வேறு லெவலில் இருக்குது, சொல்லவே முடியாது. இப்போ ஏன் முடிஞ்சுன்னு சொல்லி தான் வந்திருக்கு. இப்போ அடுத்த ஷோ போயிட்டே இருக்கோம். தலைவர் வாழ்க.
ஏன்னா அவர் சொல்கிற மாதிரி ஏன் சர்டிஃபிகேட்டுக்கு இதில் வேலையே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து எந்த ஒரு அசிங்கமோ எந்த ஒரு சொல்லிக்கிற ஒரு தர்ம சங்கடமானதோ கிடையாது. தரமான படம், எல்லாருக்கும் பிடிக்கும். சிறு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்து கூலோடு இருக்கிறதுக்கு இது தரமான படம். ஐயாவுக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
என்றும் இன்னும் சூப்பர் ஸ்டார். இன்னும் 50 ஆண்டு கால என் அன்பு தலைவர் மட்டுமே சூப்பர் ஸ்டார்.
மனித கடவுள் ரஜினி, அவருக்கு ஈடு கொடுக்கறதுக்கு யாரும் இந்த நாளே கிடையாது. 6லேருந்து 60 வரை இருந்தாலும் சரி, 100 இருந்தாலும் அவர் அடிச்சுக்கிறதுக்கு இங்கே ஆளே கிடையாது. இப்பவும் சரி எப்பவும் சரி, அவர் கிங்குக்கே கிங்கு. தமிழ்நாடு சிங்கம்னா அது என் தலைவர் ஒரே ஆளு, சூப்பர் ஆக்டர் ரஜினி.
கடவுளை கண்டவரும் இல்லை, ரஜினியை வென்றவரும் இல்லை. உண்மையை சொல்லணும்னா 50 ஆண்டு காலத்தில் சிறப்பாக தரமான படம் இந்த படம் கூலி. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட பயங்கரமாக ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இந்த 50வது பொன்விழா ஆண்டில் தலைவர் ரொம்ப சீரும் சிறப்புமாக ரசிகர்கள் காட்டி ஒரு படம் கொடுத்துருக்காரு. அவர் இன்னும் 100 ஆண்டு நல்லபடியாக வாழணும்.
அது யாருக்கான படம்?
தலைவர் காண்டி தான் படம். தலைவர் இருக்கிறப்ப அது யாருக்கான படம் கேட்கறது? ஃபேமிலி ஆடியன்ஸ் இல்லை சார், கொஞ்சம் ஃபைட் இருக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. படம் வந்து எல்லாம் ஃபேமிலியோட 100% பார்க்கலாம். Twist scene by scene, scene by scene ட்விஸ்டாக தான் இருக்கு, நல்லா இருக்கு. ரொம்ப லேக் ஆகல, நல்லா இருக்கு படம், ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. Okay sir, thank you.
Only superstar rajinikanth மட்டும்தான். எல்லா ஃப்ரேம்லையும் பட்டையை கிளப்பிட்டாரு. அவர் கூலி எங்கே முடிச்சாரோ இப்போ இங்கே அங்கே ஆரம்பிச்சிருக்காரு. வேற லெவல் பண்ணிட்டாரு, செம்மையாக இருக்கு.
சொல்லுங்க, கேளுங்க. அண்ணே, படம் வந்து உண்மையிலே நல்லா இருந்துச்சுண்ணே. இப்போ எல்லாருமே ஒரு தரிசனம் முடிச்சுட்டு வந்திருக்கோம். என்னன்னா, வியாழக்கிழமை வந்து எல்லாரும் சாய்பாபா கோயிலுக்கு போவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்திருக்கு தலைவர் பாபா காண்டி பாபா தரிசனம் முடிச்சுட்டு எல்லாம் வந்திருக்காங்க. லோகேஷ் வந்து இதை வந்து தக்க வச்சுக்கணும். ஏன்னா அவர் கைதி, மாநகரம், விக்ரம் இந்த மாதிரி விஷயங்களை படம் எடுக்கும்போது அவர் தமிழ்நாட்டுக்கும் கேரளா ஆடியன்ஸ் மட்டும் இவர் யாருங்கிறது தெரிய வந்துச்சு. ஆனால் இப்போ லியோ ஆல்சோ அது அப்படி லியோவும் அப்படி எடுத்தார் விஜய் வச்சு. பட் இப்போ வந்து கரண்டாக என்னன்னா, தலைவர் வச்சு எடுக்கும் போது தான் அவர் வந்து ஓவரால் இந்தியாவுக்குமே ஃபாரின் கண்ட்ரிக்கும் இவர் யாருங்கிறது தெரிய வந்துருச்சு. இதை வந்து அவர் தக்க வச்சிருக்கணும். இன்டர்வல் சீனு கடைசி வரைக்கும் எல்லாமே படம் சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் என்ன எல்சி ஸ்டாண்டு படம் வந்து ஸ்டாண்டர்ட் தலைவர் மட்டும் எல்லாமே வந்து ஸ்டாண்டர்ட் தான் வந்திருக்கு படத்தில்.
ஒன்லி ஒன் தலைவர், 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 அவ்வளோதான்.
கண்டிப்பாக ஏ சர்டிஃபிகேட் இதுக்கு சம்மந்தமே இல்லாத தேவையில்லாமல் அதை இன்னும் சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி அதை எடுக்க சொல்லுங்கள். எல்லாத்துக்குமே ஈக்குவலாக வந்திருக்குன்னு அந்த மாதிரி பார்வை மட்டும் தலைவருக்கு மட்டும்தான் இருக்கும். நிறைய ஆடியன்ஸ் இருந்தாலும் நட்சத்திரம் நிறையா இருந்தாலும் சூரியன் நிலவு ஒன்று தானே, அது மாதிரி தான் இருக்கும் நம்ம தலைவர். என்னங்கண்ணே அவர் இல்லை, அவங்கவுங்க ரோலை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்கண்ணே, நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. Thanks. ஃபேமிலியாக எல்லாரும் வந்து பாருங்கள். Thanks.
இந்த படத்துக்கு எதுக்கு தான் கூட அந்த ஏ சர்டிஃபிகேட்டு தேவையே கிடையாது. என்னத்துக்கு கொடுத்துருக்காங்க? அவரை வாழ கூட பண்றாங்க போல. அவர் என்ன வாழ்வாரு? 100 வருஷம் வாழ்வாரு. இந்த படத்துக்கு கண்டிப்பா இதுக்கு மேல நல்லா வாழ்வாரு. சரிங்களா? ஃபேமிலி பார்க்கலாம். ஃபேமிலி, குழந்தைங்க, என்டர்டைன்மெண்ட்
என்டர்டைன்மெண்ட், குழந்தைலாம் பார்க்கலாம். 3 மணி நேரம் போனதே தெரியல, போர் அடிச்சது.
எதுவுமே இல்லைண்ணே. வேற லெவல்ண்ணே,
லேக்கே கிடையாது, என்டர்டைன்மெண்ட் தான்.
செகண்ட் ஹாப் வேற லெவல், செகண்ட் ஹாப்
வேற லெவல்ண்ணே.
ட்விஸ்ட்லாம் பயங்கரமாக இருக்கும்.
வேற லெவல் தலைவா. சிஸ்டுக்கு மேலே சிஸ்டம் படம். தலைவனை வந்து 75 வயசு மாதிரி பார்க்க முடியாது. அவ்வளோ அழகா இருக்காப்புல. எங்க காமிச்சு அவ்வளோ அழகாக காமிச்சிருக்காங்க. கடைசியில் ஒரு 10 நிமிஷம் அடாடாடா தலைவனை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. இன்னும் ஒரு மணி நேரம் அதை மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்போம். அவ்வளோ நல்லா இருக்கு. தலைவர் படம் சூப்பர், படம் சூப்பர். ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தது தப்பு தான். ஃபைட்லாம் பயங்கரமாக இருக்கு. எங்கள் தலைவனை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
பாசா படம் பார்த்த மாதிரி இருக்குது.
சொந்த தயாரிப்பில் 200 கோடி 300 கோடி சம்பளம் வாங்குறாங்கன்னு பீலா விட்டுட்டு தெரியலாம். ஆனால் 75 வயசு 50 வருஷம் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா வயசானவங்க மட்டும்தான் ரஜினி ரசிகன்னு சொல்லுவாங்க. யாருக்காச்சும் நரமண்டம் இருக்கா இங்கே இருக்கிறதுக்கு? என்றைக்குமே நம்பர் 1 நம்பர் 2 எல்லாம் கிடையாது. இவர் அதுக்கு மேலே என்றைக்குமே one and only super star Rajinikanth மட்டும்தான்.
எப்பயுமே நம்பர் 1 ரஜினி மட்டும்தான்.
இது வந்து லோகேஷ் கனகராஜுக்கு கேட்டால் சொல்லுவாங்க, இந்த காக்கா கூட்டம் வந்து லோகேஷ் கனகராஜுக்காண்டி வந்த கூட்டம், ரஜினியை பார்க்க வரல, இது கதை வந்து லோகேஷ் கனகராஜ் மல்டி ஸ்டாரு புளுத்தி ஸ்டாருன்னு வாங்க. இது என்றைக்கும் ரஜினிகாந்துக்காண்டி வந்த கூட்டம். அடையாளம் வேணா பார்த்துக்கோங்க. இது ரஜினி கூட்டம் என்றைக்கும் மாறாது, எங்கள் ஆட்டம் குறையாது. கட்சியில் ஓப்பனிங் ஷோ பார்க்கறதுக்கு ஆள் இல்லாமல் கட்சி ஆரம்பிக்கலாம். தன்னை அடுத்து இன்னொரு 5 வருஷம் கழிச்சு தன்னை வச்சு படம் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் தான் சொந்த ப்ரொடியூசர் வச்சு எடுக்கிறதுக்கு கட்சி ஆரம்பிக்கலாம். இவரை வச்சு இன்னும் 80 வயசு இல்லை 90 வயசு ஆனாலும் இவரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு 6 வருஷம் கழிக்கிறது போயஸ் கணக்கில். இவர் என்றைக்குமே யாராலையும் அழிக்க முடியாது.
எதுவும் இல்லைண்ணே அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்கண்ணே. ஆனால் படம் வந்து உட்காந்த இடத்த விட்டு இன்னும் எந்திரிக்கவே இல்லை. நாங்களாம் தண்ணியே குடிக்கவே இல்லை. படம் முடிச்சுட்டு இன்ட்ரோல் முடிஞ்சு ஒரு செகண்டில் திருப்பி போட்டு விட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு நாங்கள் தலைவரை ரசிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே லோகேஷ் கனகராஜ் என்ன சொன்னாரோ அதை செஞ்சுட்டாப்புல. இனி அடுத்து நெல்சன் வராப்புல, ஜெயிலர் 2. இனி அதுலேயும் வந்து நமக்கு வந்து எப்படி ஒவ்வொரு டேரக்டர் வந்து தலைவர் வந்து எப்படி செதுக்கணுமோ அந்த அளவுக்கு செதுக்கிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ரசிக்கிற தன்மையாக வந்துக்கோம், மக்கள் வந்து இன்னும் ரசிக்கிறாங்க. என்றும் ஒரே சூப்பர் ஸ்டார் தான். சூப்பர் ஸ்டாரை கூட விடுங்க, அவர் என்றைக்குமே வந்து ஒரே நட்சத்திரம் தான், உச்ச நட்சத்திரம் தான். எல்லாரும் அவரை வந்து மிஞ்சணும் பார்ப்பாங்க. ஆனால் தலைவர் வேணால் கொஞ்சிட்டு வேணால் போகலாம், ஆனால் யாரும் மிஞ்ச முடியாது. இந்த துறையில் சாதிக்க முடியாது. சினிமா துறையில் வந்து சாதிக்க முடியாமல் தான் வேறு துறைக்கு போகிறாங்க. ஆனால் தலைவர் 50 வருஷமாக இன்னும் இருந்துக்கிட்டு சாதிச்சு ஒரே நாக்காளியில் உட்காந்துருக்காரு. இதில் வந்து 5 வருஷத்துக்குலாம் மாறுறதுக்கெல்லாம் இடமே கிடையாது. ஒரே நடிகை, ஒரே சூப்பர் ஸ்டாரு, ஒரே திரையோட அடையாளம் அது எங்கள் தலைவர் ரஜினி தான்.
நிறைய ஸ்டார் நடிச்சிருந்தாங்களே, யார் முக்கியத்துவம் கொடுத்திருந்தாங்க? ரஜினி தவிர்த்து சூப்பர் ஸ்டார் எப்பயுமே தெரிவாரு, அவர் தவிர்த்து.
அது எங்களுக்கு எப்பயுமே அந்த நட்சத்திரம் தெரியுது. ஆனால் இருந்தாலும் இன்னொரு நட்சத்திரங்களாக வந்து எல்லாருமே வந்து நல்லா பண்ணியிருக்காங்க அவங்க அவங்களுக்கு.
ஆமா, ஈக்குவலா கொடுத்துருக்காங்களா இல்ல யாரும் மெயினா தெரியுது ரஜினி சார் தவிர்த்து வேற யாரும்? சௌபின் சாகிர், நாகார்ஜுன்.
இல்லை, தலைவர் தான் எப்போவுமே மெயின். நாகார்ஜுன் வந்து அவர் இதுக்கு அவர் காமிக்கிறாரு, அவர் நடிப்புக்கு.
உபேந்திரா வராப்புல, உபேந்திராவுக்கு அவருக்கு நடிக்கிறது. அடுத்து அமீர்கான் வராப்புல, அமீர்கானுக்கு அதிருது. அப்புறம் மாண்டி மஞ்சு வாரியருக்கு ஹீரோ வராப்புல, அவருக்கு. எல்லாரும் ஒவ்வொரு திறமையை பயன்படுத்திருக்காரு. தலைவர் எல்லாத்தையும் ஆட விட்டுருக்காரு, நடிக்க விட்டுருக்காரு, எல்லாத்துக்கும் சான்ஸ் கொடுப்பாரு. அது தலைவர் மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணுவார். மற்ற நடிகர் யாருமே அப்படி பண்ண மாட்டாங்க.
ஓகே ஓகே, ஓவரால் ஃபேமிலியோட பார்க்கலாம் இந்த படம்.
ஃபேமிலியோட கண்டிப்பாக பார்க்கலாம்.
கதை என்ன, சென்டிமெண்டா இல்ல என்ன, ஆக்ஷனா என்ன அது?
அது ஆக்ஷன் இருக்குது, அந்த சென்டிமெண்ட் இருக்குது, அடிதடி இருக்குது, காமெடி வந்து அது வந்து தலைவர் பேசுகிறதே காமெடி தான், அவரே பண்ணிடுறாரு.
Sentiment, comedy, timing comedy, timing, அந்த டைமிங் காமெடி இருக்கு.
டைமிங் காமெடி அது வந்து மக்கள் நீ வந்து இன்னும் வந்து அடுத்த ரிசல்ட் சொல்லணும்ல. ஆனால் எல்லாமே அவர் தாங்க. ஆக்ஷன்லேருந்து
அப்ப பல பசங்களோட பார்க்கலாம். ஏ சர்டிஃபிகேட் கொடுத்து நிறைய பேர் இந்த தியேட்டருக்குள்ள விட மாட்டாங்கன்னு ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு.
ஏ சர்டிஃபிகேட் வந்து மற்றவங்க வந்து
சென்னையில பூரா இஷ்யூ ஓடுது, ஏ சர்டிஃபிகேட் தியேட்டர் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி.
தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் தவறாக புரிஞ்சுக்கிட்டு வந்து அதை வந்து ஒரு ஒரு கான்செப்டே போயிடுறாங்க. ஆனால் ஏ சர்டிஃபிகேட்னு தலைவர் படத்துக்கு இது வந்து இப்படி தான் இருக்குமோன்ட்டு வருவாங்க. இனிமேல் எந்த படத்துக்கு கொடுத்தாலும் சரி அந்த மாதிரி இருக்காது அப்படின்ற ஒரு இதாக போயிடுவாங்க. உண்மையிலே தலைவர் குழந்தைகள் கண்டிப்பாக பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம்.
அப்ப ஃபேமிலியோட பார்க்கலாம், குழந்தைகள் பார்க்கலாம், அந்த வயலன்ஸ்.
தலைவர் அந்த டான்ஸ் போடுறாரு, ஃபஸ்ட்டு ஓப்பனிங் சாக்கு செம்மையாக இருக்குது, பிச்சு உதறிட்டார்.
Okay
அண்ணே அதுக்கு மேலேயே போகும்ண்ணே, 1500 கோடி எங்கள் டார்கெட்ண்ணே.
okay
ஆனால் அண்ணே கோடி கணக்கில் போனது இவர் தானே, லட்சத்தில் வந்தது இவர் தானே, இனி வந்து கோடியை தாண்டது இவர் தானே. மற்றவங்களும் அது எல்லாமே மற்ற நடிகர்கள் அந்த தெருக்கோடியை தானே, தலைவர் தானே.
okay okay, thanks. அவங்கள கூப்பிடுங்க, அப்படியே எங்கிட்ட எடுத்துருவோம். எப்படி சார் படம்?
கேள்வியிலே
இல்ல படம் எப்படி சார் இருக்கு? படம் எப்படி இருக்கு? எதிர்பார்த்த அளவு இருக்கா சார்? எதிர்பார்த்த அளவு இருக்கா?
இப்போ உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா, இப்போ எங்கள் காலத்தில் வந்து ஜுராசிக் பார்க்குன்னு ஒரு படம் வந்துச்சுங்க. அந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அது வந்து அதுக்கு டிக்கெட் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படும். உலகளவு பார்த்திங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஆஸ்கார் அது நிறையா விரும்பிச்சு. அந்தளவுக்கு வந்து ஒரு ஜுராசிக் பார்க் வந்து பிரம்மாண்டமான படமாக அமைஞ்சிச்சு. இந்த காலத்து இந்த மாதிரி ஒரு குழந்தைங்க இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு மிக சிறந்த ஜுராசிக் பார்க், இந்த அவதார், அவதார் 2 அது மாதிரி ஒரு மிக சிறந்த படமாக இது அமையும். இவருக்கெல்லாம் இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது. என் பையன்தான், ஆனால் ஸ்கூல் முக்கியம் கிடையாது, நீ ஒரு நாளைக்கு பரவாயில்ல லீவ் விட்டுருவோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு அதான் உண்மை தான். அதாவது சார், இப்போ நான் வந்து 10th படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா படையப்பான படம் வந்துச்சு சார். ரொம்ப ஃப்ராங்காக சொல்கிறேன், அன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சோசியல் சயின்ஸ் எக்ஸாமு, பரவாயில்ல ஒரு அட்டம்ப்ட் போடுவோம் அப்படின்ட்டு ஒரு எக்ஸாமே விட்டேன். நான் இப்போ ஒரு அட்வொகேட்டாக இருக்கேன், பிஸ்னஸ் மேனாக வேறு விஷயம் வச்சுக்கோங்க. ஆனால் தலைவருக்காக வந்து இந்த மாதிரி தியாகங்களை செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி மொமெண்ட் அடுத்து வாழ்க்கையில் கிடைக்காது சார்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
இந்த மாதிரி ஒரு தலைவன் அடுத்து பிறக்க வாய்ப்பு இருக்கா?
லைஃப் டைம் மொமெண்ட்.
இந்த மாதிரி ஒரு படம் அடுத்து வர வாய்ப்பு இருக்கா?
75 வயசுல நடிக்க முடியுமா அந்த மாசோட?
ஆமாம், 70 வயசுல நான் நடக்கக்கூட முடியாது சார் நம்மளாலாம்.
ஆமா, வாக்கிங்கே போக முடியாது.
அப்படிப்பட்ட அதுதான், அப்படிப்பட்ட இடத்துல தான் நம்ம இருக்கோம். அதாவது இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றே ஒன்று தான் சார் மிஸ்ஸிங். தலைவரை பற்றி எல்லாருமே புகழ்ந்து பாடிட்டாங்க, ஒன்றே ஒன்று தான் மிஸ்ஸிங். ஒரு பச்சை குழந்தை பிறக்குது பார்த்தீங்களா, அது பிறக்கும் போது அம்மா அம்மான்னு சொல்லக்கூடாது, தலைவர் தலைவர் தான் சொல்லணும். அந்த இடத்துல நம்ம இப்போ இருக்கோம்.
வேறு வழி கிடையாது, அப்படி தான் இருக்கும் நம்ம. ஏன்னா தலைவர் புகழ் பாடாத இடமே கிடையாது. ஸோ லோகேஷ் சாரை பொறுத்த வரைக்கும் அடுத்து அவரை பற்றி சொல்ல வரேன். லோகேஷ் சார் வந்து இனிமேல் ரிட்டையர்மெண்ட் கொடுத்து கையில் வீட்டுக்கு ரிட்டையர்மெண்ட் எழுதி கொடுத்துட்டு வீட்டில் போய் உட்காந்துடலாம். ஏன்னா இதுக்கு மேலே அவர் படம் எடுக்க முடியாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு படம் எடுத்துட்டாரு. இனிமேல் ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னா டைனோசரை கூட்டு வந்து படம் எடுத்தால் தான் உண்டு. அது நடக்காது இனிமேல். சரிங்களா? ரொம்ப நன்றி. இல்லை சார், இந்த இதில் ஆடியோ லான்ச்லேயே பார்த்தோம் சார், அவரோட ஃப்ரெண்டை நடிக்க விருப்பப்படுறேன் அப்படின்னா. ஏன்னா அவர் வந்து சத்யராஜ் சார் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை வருஷம் ஏன் நானும் வில்லனாவே நடிப்பேன். ஸோ அது மாதிரி ரஜினி சார் ஃப்ரெண்டை நடிச்சிருக்காங்க, ரொம்ப பிரமாதம் நடிச்சிருக்காங்க. ரஜினி சார் பார்த்தீங்க அப்படின்னா down to earth sir. Rajini sir வந்து ஒரு வார்த்தை சொல்லிப்பாரு, நீ பெரிய ஆளு காலில் தூக்காத, காலில் சட்டை மிஞ்சிரும் அப்படின்ட்டு, அசிங்கமாக தெரியும் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி தான் எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் ரஜினி சார் ஃபேன் ஆன நாங்கள் வந்து எப்பயுமே தாழ்ந்து இருப்போம். அதுதான் ரஜினி சாரோட ஃபாலோ பண்ணுற எங்களுடைய ஃபாலோவர்ஸோட முக்கியமான ஒரு கொள்கையாக இருக்கும்.
நான் முத முதல்ல பார்த்த படம் ரஜினி படம் தான், 97. அப்போ எனக்கு வந்து 4 வயசு தான். 4 வயசுல பார்த்த படம் அருணாச்சலம், அதுக்கப்புறம் படையப்பா, பாபா, சந்திரமுகி, சிவாஜி, குசேலன், அப்படிதான் எந்திரன். எப்படி பார்த்தாலுமே ஒரு குழந்தை பிறக்கிறான்னா அவனுக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு சினிமா பார்ப்பான்ல, முத முத ஒரு சினிமா பார்ப்பான், அது ரஜினி படம் மட்டும்தான் இருக்கும். என் பையன் லிங்கா 2015 பண்ணால் லிங்கா பார்த்தேன். அதே மாதிரி 2018 ஒரு பார்த்தேன், அவன் ஜெயிலர். இப்படி தான் எல்லாருமே. நான் பார்த்தது வந்து அருணாச்சலம், என் பையன் லிங்கா, அதுக்கப்புறம் பார்த்தது வந்து ஜெயிலர். எங்கள் அப்பா வந்து 67 67 வந்துச்சா தலைவருக்கு?
67 75 தான் சினிமாவில் வந்து.
ஆமாம், 67 75. அவர் வந்து பாயும்புலி தான் ஒரு ரசினா மாதிரி இருக்கார். அப்புறம் சரஸ்வதி தேட்டரு இப்போ வந்து கோபுரம் சினிமா மாறி இருக்கு. கோபுரம் சினிமாஸ் சரஸ்வதியில் இருந்தபோது யாருக்குமே தெரியாது மதுரையில், என்னடா இது சரஸ்வதி தேட்டர்ன்றாங்க, எங்கே இருக்குது எதுன்னு தெரியாது. அப்போ வந்து பாயும்புலி படத்தில் ரஜினி தலைவர் அங்கே வந்திருக்காரு. அந்த படத்தை அண்ணா அங்கே வந்தார்லண்ணே கோபுரம் சினிமா இப்போ சரஸ்வதியாக இருக்கும்போது தலைவர் அங்கே வந்திருக்காரு. நிறைய பேர் அந்த தேட்டரே தெரியல, எங்கடா இருக்கு அந்த தேட்டரு அப்படின்னு தெரிஞ்சு ஓடி போய் அந்த படம் பார்த்துருக்காங்க. அப்புறம் சிந்தாமணியில் அந்த பாயும்புலி படம் வந்திருக்கு. ஆமாம், ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆனது வந்து சரஸ்வதி. அங்கே வந்து பெருசாக போகலைன்னு சொன்னாங்க. எங்கள் அப்பா சொன்னார் 75 நாள் தான் போச்சு, 75 நாள் ஏன்னா தேட்டர் நிறைய பேருக்கு தெரியாது, தேட்டர் வந்து ரொம்ப பேர் நிறைய பேர் தெரியாது. அப்போலாம் மீடியாலாம் கிடையாது, எதுவுமே கிடையாதுல்ல, தேட்டர் வந்து இருக்காது. அதுக்கப்புறம் சிந்தாமணியில் அந்த அதே படம் பாயும்புலி செகண்ட் ரிலீஸ் ஆகுது, 135 நாள். அது தலைவருக்கு மட்டும்தான் சத்தியம்.
எப்படி இருக்கு இந்த படம்? எப்படி இருக்கு?
இந்த படம் வந்து வேர்ல்டு ஃபேமஸ்.
எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கல்ல கூலி கூலி ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி, லியோ அளவு ஜாஸ்தியா இருந்துச்சு.
லியோவா அப்படின்னா
இல்ல அந்த அளவு
அதெல்லாம் கிடையாது.
நீங்க ஜெயிலரை பேட்டையை கேளுங்க, ஜெயிலரை கேளுங்க.
ஒரே தலைவர். நீங்க தேவையில்லாம எங்களை சண்டை இழுத்து விடாதீங்க.
இல்ல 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 அதெல்லாம்
என்ன லியோ, என்ன லியோ?
அந்த டைரக்டர்
இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
அப்படி கேளுங்க, அப்படி கேளுங்க.
அதான் சொல்றேன்,
அதெல்லாம் வேணாம் அண்ணா.
அவரை வச்சு எங்களை என்ன எக்ஸ்பெக்டேஷன் கேட்டீங்கல்ல?
நீங்க பேட்டையை கேளுங்க, ஜெயிலரை கேளுங்க.
இல்ல அந்த டைரக்டர் படம்னால
இன்னும் சொல்ல போனா லால் சலாம, நீங்க லால் சலாம் கேளுங்க.
தலைவர் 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 தலைவர்.
எதிர்பார்ப்பு ஜாஸ்தியா இருந்துச்சு.
நாங்க யாரையும் வம்புழுக்கல, யாரையும் நம்ம போய் தப்பா பேசல.
யாருக்கும் நான் பேச விரும்பல.
அப்படி தலைவர் நம்மளை சொல்லி கொடுக்கவே இல்லை. தப்பா பேசணும் யாரும் சொல்லி கொடுக்கவே இல்லை.
ஒரே ஒரே எக்ஸ்பெக்டேஷன் சார், ஒன்றும் இல்லை சார்.
வேண்டாம், அது கம்பேரிசனே வேண்டாம். அவர் கம்பேரிசனே இல்லாத கம்பேரிசன் பண்ண முடியாது அவரால்.
ஆமா, பண்ண முடியாது.
நீ யாரை கம்பேரிசன் பண்ணுவீங்க?
சரி, கலாநிதி மாறன் சொன்ன மாதிரி ஜெயிலரோட ஜாஸ்தியா இருக்கா?
ஜெயிலர் ஜெயிலர்
75ல தலைவர் வரும்போது
கலாநிதி மாறன் சொன்ன மாதிரி
தலைவரோட சாதனையை தலைவர் தான் முறியடிக்க முடியும், வேற யாருனாலும் முடியாது. நல்லா கேட்டுக்கங்க. 1975 என் தலைவர் அறிமுகம், சினிமாவில் அறிமுகம். அன்னைக்கு வந்து
கருப்பன் இது ஒயிட் அண்ட் பிளாக்ல நடித்த ஒரு முத முத. ஆனால் வில்லனாக நடித்து நடிகர் பூராமே அட்ரஸ்லாம் ஆகிட்டாங்க. ஆனால் வில்லனாக நடித்து அறிமுகமாகி அந்த காலத்தில் வந்து எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெய் கணேஷ், ஜெமினி கணேசன், ஜெய் சங்கர், இப்படி ஒரு நடிகர்களும் அந்த காலங்களை வந்து நடித்து வந்தாங்க. ஆனால் அவங்க இந்த காலங்களே தலைவர் வந்து சினிமாவில் உள்ள அறிமுகமானார். எப்படி அறிமுகமானார்? ஒரு வில்லன் அறிமுகமானார். வில்லனாக அறிமுகமாகி இன்றைக்கி சினிமா உலகத்தில் இன்றைக்கி ஆகஸ்ட் 14 50 வருஷம் ஆச்சு. 50 வருஷம் இன்றைக்கி வந்து சினிமாவில் வந்து இன்றைக்கி வரைக்கும் எல்லாரும் ரசிக்கிற மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறாரு. நாங்கள் வந்து என் தலைவரை நாங்கள் தலைவராக கொண்டாட மாட்டோம், தெய்வமாக கொண்டாடுவோம். ஏன்னா அவர் எங்களை கடவுள். அவர் மாதிரி ஒரு அற்புதமான மனிதர் உலகத்திலே சொல்கிறேன் யாருமே கிடையாது. அதே மாதிரி அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதன் கிடையாது. அவரே மாதிரி நல்ல நடிகர் எவனுமே கிடையாது. எங்களுக்கு தெரிஞ்சாலாம் ரஜினின்ற ஒரு மனிதர் தான். ரஜினின்ற ஒரு நடிகர், ரஜினி என்ற மனிதர், ரஜினி என்ற தலைவர், ரஜினி என்ற கடவுள். இந்த தேட்டர் வந்து நல்லா கேட்டுங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து அப்போலாம் இந்த 80 காலங்களில் நான்லாம் படம் பார்த்துருக்கேன். 1980 காலங்கள் இந்த தேட்டரில் படம் பார்த்துருக்கேன். நல்லவனுக்கு நல்லவன் 84 நடனா தேட்டரில் ரிலீஸு, செகண்ட் ரிலீஸ் இங்கே, அங்கே வெள்ளி விழா படம், இங்கே வந்து 75 நாள். நல்லா செகண்ட் ரிலீஸ் 75 நாள். நாங்கள் வந்து பழைய படங்களில் வந்து அந்த காலங்களில் வந்து நாங்கள்லாம் உள்ள படம் பார்த்து கவுண்டர் வந்து அந்த இருக்கு பாருங்க, இதுதான் கவுண்டரு. இந்த கவுண்டரில் வந்து நாங்கள் டிக்கெட் எடுத்து படம் பார்த்து போவோம், உள்ளே போவோம், இதே மாதிரி தான் கத்துவோம். அந்த அப்போ கத்துற மாதிரி இப்போயும் கத்தி எங்களை வந்து நாங்கள் ஓயாத அலைகள். தலைவருக்காக என்றைக்குமே ஓய மாட்டேன். இன்றைக்கி வர என்ன தலைவர் சொன்ன மாதிரி என் தம்பி சொன்ன மாதிரி இன்னும் 10 வருஷம் நடித்தாலும் என் தலைவருக்காக நாங்கள் ரசிகர் இருப்போம். தலைவருக்காக கத்துற ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் கவலை இல்லை. அதாவது அது வந்து ஒரு ஏக்கம் தான். இல்லை இல்லை நல்லா கிடைங்க.
எதுவுமே தேவையே கிடையாது.
இல்லை இல்லை
அவர் நல்லா இருக்கணும், 100 வருஷம் நல்லா இருக்கணும், இன்னும் 100 வருஷம் நல்லா இருக்கணும் சார்.
அடுத்து ஜெயிலட்டு வருது, அடுத்த 2 இயக்குனர் ஜாலியாக படம் பார்த்துட்டே இருப்பான்.
இன்னொன்று சார், என்னோட ஒரு தனிப்பட்ட கருத்து ஒன்றே ஒன்று சார். தலைவர் வந்து எம்ஜிஆர் சார் இருக்கும்போது, சிவாஜி சார் இருக்கும்போது, ஜெய்சங்கர் சார், அதுக்கப்புறம் ஜெமினி கணேசன் சார், நவரச நாயகன் கார்த்திக், சத்யராஜ், அப்பால இருந்து கமலஹாசன்ல இருந்து இப்போ வரைக்கும் அவர் 75 வயசுல இப்போ வரைக்கும் அவர் ஒருத்தர், அவருக்கு மட்டும்தான், அவருக்கு அவர் தான் போட்டி,
கமலஹாசன் நீங்கள் கூட கூட ஏதாவது கேளுங்க.
அவருக்கு நேரம் அவரே
அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். நீங்கள் இப்போ இந்த கேட்குறீங்களா ஒரு கேள்வி, என்னமோ இந்த என்னது லியோவா,
காக்கா காக்கா
அது தெரியும்.
இந்த கேள்விலாம் எங்கிட்ட கேட்கக்கூடாது, அதெல்லாம் கேட்கக்கூடாது.
அந்த டைரக்டர் படம்
இல்ல இல்ல, லோக்கி படத்துல இது ஒரு பெஞ்ச் மார்க்.
அவருக்கு மட்டும் அவர் தான் சார்.
லோக்கி படத்துல இது ஒரு பெஞ்ச் மார்க்.
சூப்பர் சார் பட்டம் வேணும்னா சேரை தூக்கி போடுறோம், அதை பிடிக்க நடக்கிற 75 வயசுல யாராவது உயிரோட இருந்தால் அந்த சேரை எடுத்துக்க, நாங்கள் தூக்கி போடுறோம், தலைவர் தூக்கி போடுவார், எடுத்துக்க.
படையை கலக்கிட்டாப்புல தூக்கி போடுறா. அவர் காலை தள்ளி கொடுத்தா கூட அது வராது. நான் கூட விக்ரம் மாதிரி தலைவர் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணாம விட்டுருவாரோ அப்படின்னு நினைச்சேன்.
ஆனால் இப்போ சொல்கிறேன், ஒரே சூப்பர் ஸ்டார் எப்பவுமே தலைவர் மட்டும்தான்.
ஆனா பார்த்தா இதுல தலைவர் மட்டும்தான் யூஸ் பண்ணிருக்கான், மற்றவங்கலாம் தம்பி ஓரமா வாங்க, தலைவர் வராரு ஓரமா வாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு படம்.
அந்த பதவியை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், தலைவர் விட்டு கொடுத்துருவாரு. ஏன்னா தலைவர் வந்து நல்ல மனசுக்காரு, அவர் வந்து எந்த இதுவுமே விட்டு கொடுத்துருவாரு.
அதுலேயே லோக்கியை வந்து தூக்கி வச்சு நான் கொண்டாடுவான்.
ஆனால் தலைவர் நாங்கள் சூப்பர் ஸ்டார் பட்டத்தை நாங்கள் தான் கொடுத்தோம் தலைவருக்கு. நாங்கள் தலைவர்கிட்ட இருந்து பறிக்க விடவே மாட்டோம், சாகுறது விட மாட்டோம். ஒரே சூப்பர் ஸ்டார் rajinikanth மட்டும்தான்.
நீங்கள் ஏதாவது கேளுங்க.
இல்ல, இந்த படம் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்களே, ஃபேமிலியோட பார்க்கலாமா? இந்த படம் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்திருந்தாங்களே,
எல்லாருமே பார்க்கலாம்
ஏ சர்டிஃபிகேட்டாக என்னன்னா இதில் வந்து இந்த அந்த அந்த கதைக்கு தகுந்த மாதிரி தான் படம். அந்த கதைக்கு தகுந்த மாதிரி தான் படம்.
பிளட் இருக்கனால ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கலாம்.
அதனால அதை வந்து என்னென்னா குடும்பத்தோடு பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, என்னடா சண்டையும் வெட்டு குத்துமா இருக்கும். அது வந்து இயல்பு இல்லை, யாருமே நம்மளே பார்க்குறோம், அது உண்மைதான்.
ஆனா ஸ்டோரி வந்து ஃபேமிலி ஸ்டோரி தான்.
ஆமாம். ஆனால் தலைவர் நடித்தா எப்படி நடித்தாலுமே அதுக்குன்னு தலைவர்.
கதை வந்து ஃபேமிலி கதை தான்.
ஆமாம். அதாவது எப்படின்னா தலைவர் வந்து ஒரு கூலியாக இருக்கார்.
சார், குடும்பத்தோட பார்க்கலாம் சார்.
கூலியா இருக்காரு. அந்த அந்த கதையை தான் அப்படி சொல்றாரு. அதாவது 80ல் வந்த தீ படத்தை அதை வந்து அந்த கேரக்டரில் அப்படி ஒரு சீன் அப்படி இருக்கு. அந்த அந்த கேரக்டரோட தலைவர் அப்படி இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. அற்புதமாக காமிச்சிருக்காப்புல. ஆனால் உண்மையிலே ரஜினி மாதிரி உலகத்தில் எவருமே கிடையாதுங்க. அதாவது எப்படின்னா ரஜினி தான்.
எவ்வளவு ஸ்டார் வச்சிருந்தாலும் ரஜினி சார்
அதாவது வானத்தில் மின்ற நட்சத்திரம் எத்தனை நட்சத்திரம் மின்னாலும், அதாவது வானிலை ஒன்று தான்.
இருக்கட்டும். தலைவர் நடித்த படமும் கூலி. தலைவர் நடிச்ச நடத்தல நடிச்சிருக்காங்க நடிகர். அவங்க எல்லாத்துக்கும் தலைவர் கொடுத்த கூலி, அவங்களுக்கும் கொடுத்த கூலி தலைவர் தான். தலைவர் படத்தோட பேரும் கூலி, அவங்களுக்கு கொடுத்ததும் நாங்கள் தான், அதுவும் கூலி. தலைவர் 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 தலைவர்.
தலைவர். வேற என்ன கேளுங்க, எதாவது கேளுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாங்க. கேளுங்க. கேட்குறேன்.
கரெக்டாக பேசாம.
இல்லை, நீ கேட்டாதான்.